ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரன் நாரன் அவர்களின் அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம். தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினரை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும். கடந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் ஜெயந்தி விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவித்துள்ளார். நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை போலவே தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
மணிமண்டபம் அமைக்கிறது கோரிக்கையாக.
மணிமண்டபம் போட்டிருக்காருல்ல.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மணிமண்டபம் மூன்று கோடி அளவில் மணிமண்டபம் அமைத்தருகிறேன் என்று கூறியுள்ளார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். தலைவர் தமிழக வேந்தர் அவர்கள் வரவேற்கிறார். ஆகையால் அந்த மணிமண்டபம் கட்டுவதை மிக சிறப்பாக நடத்தி முடித்தால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.